மாமல்லபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு பதினெட்டு மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு மாமல்லபுரத்தில் பேட்டி. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி மூன்றாவது திவ்ய தேசமாக விளங்கும் மாமல்லபுரம் அருள்மிகு ஸ்தலசயன பெருமாள் திருக்கோவில் குடமுழக்கு விழாவில் கலந்து கொண்ட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தலயசன பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு செய்தியாளர்களை சந்தித்தார். முன்னதாக கோவிலுக்கு வந்த அமைச்சருக்கு பூரண மரியாதை வழங்கப்பட்டதுடன் பெருமாளை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல ஆண்டுகளாக திருப்பணிகள் நடைபெறாத கோவில்களை கணக்கெடுத்து திருப்பணிகளை நடத்தி குடமுழக்கு நடத்துகின்ற வகையில் இன்றைய தினம் தமிழகமெங்கும் பதிமூன்று திருக்கோவில்கள் குடமுழக்கு நடைபெறுகிறது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திருக்கோவில்களுக்கு திருப்பணிகள் முடிவுற்று குடமுழக்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சலசயன பெருமாள் கோவில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராஜகோபுரம் திருப்பணி நடைபெற்றது. இத்திருக்கோவிலின் திருப்பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுதான் கடைசியாக நடைபெற்றுள்ளது. ஆகம விதிப்படி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெற வேண்டிய திருப்பணி சில காரணங்களால் நடைபெறவில்லை. அறுபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து மாண்புமிகு தமிழக முதல்வரின் திராவிட மாடல் ஆட்சியில்தான் தாமதிக்கப்பட்ட திருக்கோவில்களின் பணி நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது திருக்கோவில்களுக்கு திருப்பணிகள் நடைபெற்றது என்றாலும் இத்திருக்கோவிலுக்கு சொந்தமான இடங்கள் ஆக்கிரமிப்புக்காரர்களிடமிருந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் இதுவரையில் மீட்கப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருப்பணி செய்வதற்கு மாநில தொல்லியல் துறை அங்கீகாரத்தை பொறுத்த அளவில் இதுவரையில் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு திருக்கோவில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதேபோன்று இந்த ஆட்சியில் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி எட்டு கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்ய அனுமதி வழங்கப்பட்டு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் செலவில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் உபயதாரர்கள் ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பணிகளை ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் மேற்கொண்டு வருகின்றனர். உபயதாரர்கள் வழங்கும் நிதி மூன்றில் ஒரு பங்காக உள்ளது. இதுபோன்ற திருப்பணிகளுக்கு உபயதாரர்கள் நிதி வழங்குவது என்பது இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்து நடைமுறையில் இருந்தது. இந்த காலத்தில் தான் உபயதாரர்கள் அதிக அளவில் நிதி உதவி வழங்கி வருகின்றனர். மேலும் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் மலைக்கு ரோப்கார் அமைக்கும் பணி ஆய்வில் உள்ளது. வெகு விரைவில் அதற்குண்டான திட்டங்கள் அறிவிக்கப்படும். திருநீர்மலை, திருக்கழுக்குன்றம், திருப்பரங்குன்றம் போன்ற பகுதிகளில் ரோப் கார்கள் அமைகின்ற பணியும் மருதமலை, சுவாமிமலை ஆகிய இடங்களை மின்தூக்கி அமைக்கின்ற பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கூடிய விரைவில் முதல்வரின் அனுமதி பெற்று அறிக்கை வெளியிடுவோம் என்று தெரிவித்தார். மேலும் மாமல்லபுரத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான பணிகள் டெண்டர் போடப்பட்டு ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெகு விரைவில் அடிக்கல் நடப்பட்டு இந்த பிப்ரவரி மாத இறுதிக்குள் பணிகள் துவங்கும் எனவும் பதினெட்டு மாதத்திற்குள் பொது பணிகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டுதான் கடைசியாக நடந்திருக்கின்றது. ஆகம விதிப்படி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெற வேண்டிய திருப்பணி நடைபெறவில்லை. அறுபத்தி ஐந்து ஆண்டுகள் பொறுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியில்தான் இது போன்ற தாமதிக்கப்பட்ட திருப்பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு தற்போது திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு குடமுழுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது என்றாலும் திருக்கோயில் சொந்தமான சொத்துக்கள் ஆக்கிரமிப்பாளரிடமிருந்து மீட்கப்பட்ட சொத்தினுடைய மதிப்பு ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இதுவரையில் சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திருக்கோயில்களுக்கு திருப்பணி செய்வதற்கு மாநில தொல்லியல் துறை அங்கீகாரத்தை பொறுத்தளவில் இதுவரையில் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஆறு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் உள்ள அனுமதிகள் எந்த காலத்திலேயும் இந்து சமய அறநிலையத்துறை தோன்றியதிலிருந்து நாம் அனுமதி வழங்கப்பட்டது இல்லை. அதேபோல் இந்த ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பணிகள் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு பணிகள் இந்த ஆட்சியில் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த பணிகளுடைய மதிப்பு நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது லட்சம் கோடி செலவில் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதில் உபயதாரர்கள் ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பணிகளை மேற்கொள்ளுகிறார்கள். உபயதாரர்களுடைய நிதியை பார்த்தால் ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி அஞ்சு கோடி உபயதாரர்கள் நிதி, மூன்றில் ஒரு பங்கு உபயதாரர் நிதி இது போன்ற திருப்பணிகளுக்கு அதிக அளவு வழங்கப்படுவது இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலத்திலேயே இதுதான் அதிகமான அளவிற்கு உபயதாரர் நிதி பெற்று திருப்பணிகள் செய்கின்ற ஒரு காலமாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த காலத்தில் நடந்து கொண்டு வருகின்றன. அதேபோல் திருக்குளங்களை பொறுத்தளவில் சுமார் திருக்குளங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு திருக்குளங்கள் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதேபோல் புதிதாக நான்கு திருக்குளங்கள் புதிதாக மாதாவரம் கைலாசநாதர் திருக்கோயில் உட்பட நான்கு திருக்குளங்கள் புதிதாக பொறுப்பேற்ற பிறகு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் மாத்திரம் நாற்பத்தி ஐந்து திருக்குளங்கள் மேம்படுத்துவதற்கு இருபத்தி ஐந்து கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
திருப்பணிகள் உச்சத்தை தொடுகின்ற ஒரு ஆட்சியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய ஆட்சி இருக்கின்றது. சலசய பெருமாள் திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகமே இதற்கு ஒரு சாட்சி. இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் திருவட்டாறு ஆதிகேச பெருமாள் திருக்கோயில் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் அந்த திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடந்திருக்கின்றன. அதுபோல் ஓடாத திருத்தேர்கள் சமயபுரம், ராமேஸ்வரம், திருத்தணி போன்ற திருக்கோயில்களில் ஓடாத திருத்தேர்கள் பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் நிலுவையில் இருந்த தங்க திருத்தேர்கள் இந்த ஆட்சி வந்த பிறகுதான் அந்த திருத்தேர்கள் வீதி உலா வருவதற்கு முழுமையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆய்விலே இருக்கின்றன, அதற்குண்டான எஸ்டிமேட் தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. ஃபீசிபிலிட்டி ஸ்டடி செய்கின்ற வேலையை தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் அதற்குண்டான திட்டங்கள் அறிவிக்கப்படும். திருநீர்மலை திருநீர்மலை அதே போல் திருக்கழுக்குன்றம், அதே போல் நம்முடைய அனுவாவி, அதே போல் திருப்பரங்குன்றம் போன்ற பகுதிகளில் ரோப்கார் அமைக்கின்ற பணியும், அதே போல் மருதமலை சுவாமிமலையில் மின்தூக்கி லிப்ட் அமைக்கின்ற பணிகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதி பெற்று வெளியிடுவோம். இதை பொறுத்தளவில் டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் அந்த பேருந்து நிலையத்திற்குண்டான அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சி இந்த பிப்ரவரி மாதம் இறுதிக்குள் நடைபெறும். அந்த பணிகள் விரைவாக நடைபெற்று பதினெட்டு மாதங்களில் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பதற்குண்டான திட்டமிடல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.